விருச்சிகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாராந்த ராசி பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி தாய் தாய் மாதம் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிகம் மற்றும் தனுசு ராசி ஆகிய இரு ராசிக்கான பலனை மற்றும் பரிகாரத்தை தொழில், குடும்பம் மற்றும் நிதி, மாணவர்களின் கல்வி, ஆரோக்கியம் போன்ற சகலவற்றையும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு விருச்சிகம் மற்றும் தனுசு ராசியை பார்க்கறதுக்கு முன் பொதுவாக எந்த நபராக இருந்தாலும் யாருக்கென்றாலும் திசை உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டுக்கு அந்த கிரகம் அந்த எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த வீ இடத்தின் அதிபதி இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கும் பன்னெண்டு இடத்துக்கும் ஒரு அதிபதி இருக்கு. அதாவது மேசத்துக்கு செவ்வாய் அதிபதி என்ற போல மேசராசிக்கு அப்ப மேசராசி முதலாவது இடத்தில் இது அந்த மேசராசியில் இருந்தா ஒரு கிராம், அப்ப செவ்வாய் தான் அதிபதி. அப்ப செவ்வாய் எங்க இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி ஒரு உதாரணத்துக்கு சொன்னான். அதை போல உம் மேசராசியில் சனியோ இல்லாட்டி குருவோ இருந்தா கூட அந்த அந்த செவ்வாய் அதிபதி எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்றத பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துத்தான் ஒரு திசை யோகமா இல்லையா, அந்த திசை இருக்கும் வீட்டதிபதி எங்க இருக்கு, அது யோகம் கொடுக்கின்றதா, ரெண்டும் யோகமாக இருந்துட்டா குபேர யோகத்தையே கொடுக்கும், சகல விதமான யோகங்களும் பெற முடியும். அதை பற்றி அறிந்து கொள்ளணும்னா நான் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை போட்டுக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனை சுருக்கமா சொன்ன போதாண்டு உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறோம். உங்களுக்கு யோகம் திசையா பிரச்சனை திசையா அந்த பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில என்ன திசை யோகம் தரும், எந்த திசை பிரச்சனை தர மாட்டேன். ஏன்னா சில பேருக்கு சுக்கிர திசை யோகமா இருக்கும், சில பேருக்கு பிரச்சனையா இருக்கும், சில பேருக்கு சனி திசை பிரச்சனையா இருக்கும், சில பேர் சனி திசை யோகமாக இருக்கும், இல்லை ரெண்டுக்கும் இடப்பட்டதா இருக்கும். அப்படி எல்லா திசையும் அப்படித்தான் இருக்கும். சரியோ? ஆகவே உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை பிரச்சனை, அந்த இருக்கும் கிரகம் எங்கே இருந்தால் யோ இன்னும் கூட யோகத்தை கொடுக்கும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு ஒன்று ரெண்டு வரை மூன்று வரை மந்திரம், சிறு மந்திரத்தையும் சொல்லிக்கிறேன். தினமும் அந்த மந்திரத்தை கூறுறதுனால எந்த பிரச்சனையும் வராமல் தடை தவிர்க்கலாம் என்பதையும் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற பிரச்சனையை நீக்கும் அந்த மந்திரம் தினமும் கூறுறான். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதில் பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்தும் தொடர் எழுத்து, திசைகளின் ஜோ திசை பலன் மற்றும் பிரபலந்திர திசை பலன், கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பாருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. இதில் பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோக்களும் கிரியேட் பண்ணிக்கலாம். அது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், புத்தாண்டு பலன், ராசிகளின் புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். நான் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். சனி வெற்றி பலன் ஆறு ஆறு ராசியாக போட்டுக்கிறேன். தனித்தனியாக பார்க்கணுமெண்டா சரி. நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் நேம் பார்க்கணும் வேண்டாம். இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகையும் ஜோதிடமும் சேனல்ல அதெல்லாம் போட்டுக்கிறேன். எண்களின் இந்த புத்தாண்டு பலன் எல்லாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதில் கைரேகை சம்பந்தமான யோகங்கள், துரதிர்ஷ்டங்கள், குறியீடுகள், புள்ளிகள், ரேகைகள், அதை வச்சு இப்போ ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலவற்றை பற்றி மறைந்து தோஷங்கள், நன்மை தீமைகள் அறிந்து கொள்கிற போல கைரேகை வச்சு அறிந்து கொள்ளலாம். அதில் பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லை துரதிர்ஷ்ட யோகம் இருக்கின்றதா அறிந்து கொள்ளலாம். இல்லாட்டி இடையில கல்யாணத்துக்கு பிறகு வருமா, இடையில வருமா, இந்த அரசு வேலையோ தனியார் வேலையோ எப்போ கிடைக்கும், கிடைக்கே கிடைக்காதா என்பதெல்லாம் கைரேகையை குறியீடுகளை வச்சும் அறிந்து கொள்ளலாம். அதே நேரம் உங்கள் ஜாதகத்தை வச்சு அறிந்து கொள்ளலாம் வந்து இந்த Vasiragi Astrology சேனலில் ஜாதகத்தை வச்சு அனைத்து விதமான யோகங்கள், புள்ளிகள், குறியீடுகள், தோஷங்கள், அதாவது செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சில நேரம் செவ்வாய் தோஷம் நீங்கள் நினச்சி கொண்டு இருப்பீங்க, அது தோஷம் இல்லாமையும் இருக்கலாம் என்பதையும் நான் சொல்லி இருக்கிறேன். நீங்கள் வடிவ வீடியோக்களில் பாருங்கள். உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட்ல எல்லாம் கிரியேட் பண்ணிக்கலாம். பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் இந்த வி அதாவது Vasiragi Astrology YouTube channel, இந்த யூடியூப் சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்ல எல்லாம் கிரியேட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இல்லாட்டி தெரியாதாக்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் சர்ச் வாரில் Vasiragi Astrology என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் சொன்னால் அது சம்மந்தம் எழுதி அடிச்சு கொள்ளலாம். இதில் மாதராசி பலன் இப்போ நான் சொல்கிறேன், வே வேறாந்த பலன் தான் சொல்கிறேன். மாதராசி பலன் பார்க்கணும்னா பிப்ரவரி மாதம் பலன் கூட போட்டுட்டேன். இந்த மற்ற சேனல் வசிராஜி கைரேகம் ஜோதிடம் தான் சொல்லிக்கிறேன் பாருங்க. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக ஜாதகம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கலாம். வடிவாக விரிவாக ஜாதகத்தை தெளிவாக எழுதிட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் கொமான் எழுதுறேன்டா சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கொமான் எழுதினாத்தான் நான் உங்களோட கொமானும் எனக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். நான் அதுக்கு போடுற பதிலும் உங்களுக்கு வந்து செல்லும். எல்லாட்டிலும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் கிடைப்பது க கஷ்டம் என்றால் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதான் என்ற லிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். நான் போடுற வீடியோக்களும் வர்றதோடு நான் போடுற பதிலும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நான் சொல்லுகிறேன். எல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அட்டி எனக்கு உங்களோட குமான் ஒழுங்காக வந்து சேராது. சரி, முழுமையாக பாருங்கள். மற்றவன் பயமுறை பகிருங்கள். வேற பரிகாரம் சம்பந்தமாக அறிந்து கொள்ளலாம். உங்களோட அனைத்து விதமான பிரச்சனைகளை ஏதாவது முக்கியமாக தீர வேண்டிய பிரச்சனையை எழுதி ஜாதகத்தை தெளிவாக எழுதி கேளுங்க வீடியோவில் இருக்கிற கொமானில். சரி, முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். வீடியோக்குள்ள சோப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. நான் இதில் மட்டும்தான், இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும்தான் இலவசமாக சொல்கிறேன். சரி, தொடர்ந்து பாருங்க. இந்த விருச்சிகம் மற்றும் தனுசு ராசிக்கான பலனை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, ம மன அழு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு முதல் பாவம். மன அழுத்தத்தின் நேரடி விளைவு உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக்கும். மேலும் இந்த வாரமும் இதே போன்ற ஒன்றை நீங்கள் உணர்வீர்கள் விருச்சிக ராசி என்பவர்களே. ஏனென்றால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிலவும் அமைதியின்மை உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க முக்கியமாக காரணமாக இருக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் காணப்படும் அமைதியின்மை பிரச்சனைகள் உங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளாக கூடுதலாக காணப்படும். இதனால் உங்கள் மன அமைதி குலையும். இது உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக்கும். வியாழன் கிரகம் உங்கள் சந்திரனின் ஏழாவது வீட்டில், அதாவது குரு சந்திரனின் ஏழாவது வீட்டில் அமர்வதால் வீட்டின் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த வாரம் உங்கள் மனைவியுடன் அல்லது கணவனுடன் வீட்டிற்கு தேவையான பல மதிப்பு மிக்க பொருட்களை வாங்குவதன் மூலம் சரியான திட்டமிடல் இல்லாமல் பணத்தை செலவிடலாம் விருச்சிக ராசி என்பவர்களே. இதன் காரணமாக உங்கள் நிதி நிலைமைகள் எதிர்காலத்தில் சற்று கடினமாக இருக்கலாம். மேலும் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும் விருச்சிக ராசி என்பவர்களே. நிதி நீதிமன்றத்தில் ஏதேனும் பழைய வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால் நீதிமன்றத்தில் ஏதேனும் பழைய வழக்குகள் பழைய வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். அந்த வழக்கின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும் வாய்ப்புகள் அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் நிறுத்தாமல் முயற்சி செய்து சரியான காலத்துக்கு காத்திருக்கவும். வியாபாரம் தொடர்பான உங்கள் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் பேச்சு நிலை காரணமாக இந்த வாரம் உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான பல சுப வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக முன்பு மோசமடைந்திருந்த நிலைமை இந்த காலகட்டத்தில் மீண்டும் பா பாதைக்கு வரும். வீட்டை விட்டு வெளியே உள்ள ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை பெற நினைத்தால் சேர நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முயற்சி செய்தால் முன்னேறலாம். பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும். இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருத்தப்பட வேண்டி இருக்கும். படிக்கவே முடியாத நிலைக்கு கூட ஆளாக வேண்டிய காலகட்டமாகவும் அமையும். குறுக்கு வழியில் சென்றால் அது தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குறுக்கு வழியை தவிர்க்கவும். குறுக்கு வழியில் செல்லுதல், கோபப்படுதல், ஒரு பிடிவாதம் அடைதல், அதாவது விருச்சிகம் என்பதனால் அதாவது விருச்சிகம் வந்து தேள் போல கொட்டுதல், அதாவது வைத்து பழி வாங்குதல் போன்றவற்றை தவிர்த்துக் கொள்ளவும். அது உங்களுக்கான பரிகாரம். தினமும் இருபத்தொரு முறை ஓம் மங்களாய நம, ஓம் மங்களாய நம, ஓம் மங்களாய நம என்று சொல்லவும் ஜபிக்கவும். விருச்சிக ராசி என்பவர்கள் செவ்வாய் அதிபதி என்பதனால் செவ்வாய்க்கிழமையில் அம்மனுக்கு ராகு காலத்தில் நெய்த்தீபம் ஏற்றி வணங்கி வரவும். குலதெய்வம் இஷ்டதெய்வ வழிபாடு செய்யலாம். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களே, பதிமூணாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு மங்களகர மங்கராச்சரம் உங்கள் சந்திரனின் ஆறாவது வீட்டில் இருக்கின்றார். குரு சந்திரனின் ஆறாம் வீட்டில் இருப்பதனால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் மேம்படுத்த நீங்கள் சிறந்த வாழ்க்கையை வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் இதை செய்வதன் மூலம் மட்டுமே உங்களுக்கு உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு எல்லா விதமான மன அழுத்தங்களில் இருந்தும் விடுபட முடியும். உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தனுசு ராசி என்பவர்களே. அதே உதவியுடன் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த முடியும். அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களை பெற முடியும். இந்த வாரம் நீங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் பல வீட்டு வேலைகளை கையாள உங்களுக்கு நிறைய உதவுவார்கள். ஆனால் இதற்கு நீங்கள் பணக்காரராக இருக்க வேண்டும் மற்றும் அவர்களின் உதவியை கேட்க வேண்டும். சமூகத்தில் உங்கள் வசீகரம் மற்றும் ஆளுமை மூலம் சில புதிய நண்பர்களை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தனுசு ராசி என்பர்களே தனுசு ராசி என்பர்களே இந்த வாரம் வேலையிலிருந்து விடுப்பு எடுத்துவிட்டு வீட்டில் உடன் பிறந்தவர்களுடன் சினிமா அல்லது போட்டி பார்க்க வேண்டுமென்ற ஆசை இருக்கும். இதை செய்வதன் மூலம் வீட்டில் உள்ளவர்களிடையே அன்பை அதிகரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் இது பணியிடத்தில் உங்கள் இமேஜை பாதிக்கலாம். உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்கலாம். இந்த தனுசு ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மாதம் மாதம் இந்த வாரம் முஞ்சரி இந்த மாதம் முஞ்சரி கல்வித்துறையில் விரும்பிய பலன்களை பெறலாம். இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. வாரத்தின் தொடக்கத்தில் உங்களிடமிருந்து சில கூடுதல் முயற்சிகள் தேவைப்படலாம். ஆனால் வார இறுதியில் நீங்கள் பல நல்ல மற்றும் சாதகமான முடிவுகளை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். தனுசு ராசி மாணவர்களே, வாரத்தின் முற்பகுதியில் முயற்சி எடுத்தால் பிற்பகுதியில் வெற்றி கிடைக்கும். எனவே எதிர்மறை எண்ணங்களில் இருந்து விலகி நல்ல நேரங்களுக்காக காத்திருங்கள். தனுசு ராசி மாணவர்களே, உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களின் எதிர்மறை எண்ணங்களை விலக்கி, அது மாணவர்களாக இருந்தாலும் தொழில் செய்வராக இருந்தாலும் குடும்ப விஷயமாக இருந்தாலும், தனுசு ராசி அன்பர்களே உங்கள் எனவே எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகி நல்ல நேரங்களுக்காக காத்திருங்கள். உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். உங்களுக்கான பரிகாரம் சனிக்கிழமை ராகு கிரகத்துக்கு யாகம் செய்யவும். சனிக்கிழமை ராகு கிரகத்துக்கு யாகம் செய்யவும். இயலாதவர்கள் ராகுக்கு நெய்த்தீபம் போன்றன ஏற்றுவதுடன் ராகுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். அது மட்டுமில்லாமல் ராகுக்காக விநாயக பெருமானை வணங்கி வரவும். அது மட்டுமில்லாமல் குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு அனைவரும் செய்வது நலந்தரும். அடுத்தது மகர ராசி.